யோவான் 13:12. அவர்களுடைய கால்களை அவர் கழுவின பின்பு தம்முடைய வஸ்திரங்களை எடுத்து தரித்து கொண்டு திரும்ப உட்கார்ந்தார். காலை கழுவினார். சரிங்களா? ரைட். இப்போ சொல்கிறாரு 13வது வசனம், உட்கார்ந்து அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு செய்ததை அறிந்திருக்கிறீர்களா? சார் யார் சார்? உலகத்தையே படைச்சவர், நீங்களும் நானும் கும்பிடுற இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு கிறிஸ்தவன்னு சொல்கிறோம் இல்லையா, கிறிஸ்துவர்கள்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கு உரியவர் கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஆமாம், தான் கூட இருந்த தன்னை விட மிகவும் சத்தியத்தில் குறைவாய் உள்ளவர்கள். ரொம்ப முக்கியம். ஏசப்பா தான் சத்தியமே. இப்போ பாருங்க, ஏசப்பா அவங்கள பார்த்து சொல்கிறாரு, நான் செஞ்ச இந்த காரியத்தை உங்களுக்கு புரியுதா, அறிஞ்சிருக்கிறீங்களா, தெரியுதான்னு கேட்குறார். யார்? ஞானம் நிறைந்தவர். அவர் தான் ஞானம். சாலமோனை விட ஞானம் நிறைந்தவர். யோனாவை பார்க்கிலும் பயங்கரமான பிரசங்கி, தீர்க்கதரிசிகளுக்கெல்லாம் தீர்க்கதரிசி, தேவனுடைய ஒரே குமாரன், நேசகுமாரன், முதன்மையான குமாரன். இந்த உலகத்தில் அவர் இல்லாமல் ஒன்றும் உருவாக்கப்படவில்லை, சிருஷ்டிக்கப்படவில்லை. அவர் தான் எல்லா சிருஷ்டிப்புக்கும் காரணக்கர்த்தா. அவர்னால தான் இந்த வெளிச்சமே இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த உலகத்துக்கே வெளிச்சம் அவர் தான். இப்பேற்பட்ட தகுதி நிறைந்த ஒருத்தர், ஒரு தகுதியுமே அதில் இல்லாத தம்முடைய சீசர்கள், அவர் உபதேசம் பண்ணி உபதேசம் பண்ணி எந்த அளவு உபதேசம் பண்ணி உபதேசம் பண்ணி மரித்து உயிரோடு வருவேன், மூணாம் நாள் வந்துருவேன்டான்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். மூணாவது நாள் வந்தால் ஒரு பையில நம்ப மாட்டேன்றான். உயிர் தெழுந்துட்டார், அங்கே காணும், அவர் இல்லை, உயிர் தெழுந்துட்டார்னா நம்ப மாட்டேன்றான். அப்படிப்பட்ட சீசர்கள், அவ்வளோ அறிவில் குறைவு உள்ளவர்கள், அவங்க காலை கழுவுனார் சார். புரியுதுங்களா? நம்மளை விட கொஞ்சம் அறிவு கம்மியாக இருப்பாங்க, சத்தியம் தெரியாமல் இருப்பாங்க, அவங்கள போட்டு தாளிச்சிடுறோம். நம்ம குடும்பத்திலே இருப்பாங்க. அதெல்லாம் தப்பு. நீங்கள் என்னை போதகர் என்றும் என்னை ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள், நீங்கள் சொல்லுகிறது சரியே, அதையும் சொல்லுகிறார். டேய், இப்படிலாம் காலை கழுவணுன்னு நான் ரொம்ப சீப்புன்னு நினச்சிடாதீங்கடா, நீ நினைக்கிற மாதிரி நான் உயர்ந்தவர் தான், நான் ஆண்டவர் தான், நான் போதகர் தான். ஆனாலும் ஆண்டவரும் போதகருமாகிய நானே, ஏகாரம் அங்கே வருது அப்படின்னா நானேன்னு அதுக்கு மேலே முற்றே கிடையாது, அதுக்கு மேலே வார்த்தையே கிடையாது. நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய ஒருவர் கால்களை கழுவ கடவீர்கள். கையை தட்டி ஆமென். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். சா, கையை தட்டி. எப்பேற்பட்ட அப்பா பாருங்க, நமக்காக செஞ்சு காட்டுறார், செஞ்சு காட்டுறார். நீ யாரையும் வச்சு செஞ்சிடக்கூடாதுன்னு அவர் செஞ்சு காட்டுறார். ஆமென். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல. என்னை விட நீங்கள் பெரிய ஆளாயிர முடியாது. ஆமீன். அனுப்பப்பட்டவன் தன்னை அனுப்பினவரும் பெரியவன் அல்ல. நீங்கள் இவைகளை அறிந்திருக்கிறபடினால் இவைகளை செய்வீர்களானால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். கையை தட்டி சார்.
ஆமாம், பாக்கியவான்களாக இருப்பீர்கள். ஆமேன். கர்த்தர் நல்லவர். சூப்பர். இப்படி செஞ்சு காட்டினார். நான் உங்கள் காலை கழுவ சார், காலை கழுவணும்னு நம்ம நினச்சிட்டோம். நம்ம வீட்டுக்கு வர்றவங்க காலை கழுவுறது, இந்த முறை செய்கிறதுல காலை கழுவுறதெல்லாம் இருக்கு இல்லையா அப்படின்னு நினச்சிட்டிங்க இல்லையா? சார் அவ்வளோ ஈஸியாக காலை கழுவ மாட்டாங்க சார். ரொம்ப முக்கியம். அவ்வளோ ஈஸியாக காலை கழுவ மாட்டாங்க. யார் காலை யார் கழுவாங்க அப்படின்னா, உயர்ந்தவங்க காலை தான் தாழ்ந்தவங்க கழுவாங்க தெரியுமா? ஆமாம், அப்படி தான் வழக்கம். உயர்ந்தவங்க ஒரு வீட்டுக்கு போகிறோம், கெஸ்ட்டு அழைச்சிருக்கிறாங்க, அவங்க ஓடி வந்து இவங்களை வரவேற்று உபசரிக்கிறதுல ஃபஸ்ட்டு காலை கழுவணும். அதான் ஏசப்பா சொன்னார், நான் உன் வீட்டுக்கு வந்தேன், நீ என் காலை கூட கழுவுறதில்ல, தண்ணி கூட தரலன்னாரு. கழுவி கூட இல்லை, தண்ணி கூட தரலன்னார். அது ஒரு கணம், அது ஒரு மரியாதை, சரிங்களா? அவங்கள ரொம்ப மதிப்பாக நினைக்கிறதுக்கு பேர் தான் அது. தம்முடைய சீசர்கள் அப்படி உயரத்தில் வச்சிருந்தார். அதனால தான் தேவன் சொன்னார், ஆமேன், பிலிப்பியர் 2வது அதிகாரத்தில் அவர் தம்மை தாமே தாழ்த்தினார், மரண பரியந்தமும் தம்மை தாமே தாழ்த்தினார். பிதாவாகிய தேவனோ அவரை எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தினார். இன்னைக்கு சொல்கிறேன், நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை தாழ்த்துறீங்களோ, தாழ்த்துறதுன்னா ஏழையாய் அல்ல, எளிமையாய். எளிமை வேறு, ஏழை வேறு. அவன் உங்களை எந்த அளவுக்கு இருதயத்தில் உள்ளத்தில் தாழ்த்துறீங்களோ, ஆமே, நான் பெரியவன், நான் உயர்ந்தவன், நான் அந்த ஜாதிக்காரன், நான் அந்த ஜாதிக்காரன், என் ஜாதியில் தான் பொண்ணு எடுப்பேன், அதான் கௌரவம், எனக்கு அந்தஸ்து, ஆமாம் அப்படின்னு நீங்கள் ரட்சிக்கப்பட்டன்னா கொஞ்சம் டவுட்டு தான், யோசிச்சு பார்த்துக்கோங்க. ரட்சிக்கப்பட்டவங்களுடைய ஜெபமே தான், ஏன் எங்கள் ஜாதியில் ஆண்டவரே ஒரு பொண்ணு தாங்க ஆண்டவரே. அவருக்கு தெரியும் உங்கள் ஜாதியில் தரணுமா எந்த ஜாதியில் தரணுங்கிறது அவருக்கு தெரியும். ஆண்டவரே நீர் நியமித்திருக்கிற நல்ல துணையை தாங்க. எத்தனை பேர் அப்படி இருப்பீங்க? கேட்டது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இந்த வசனம் ஒர்க் அவுட் ஆகும். 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 8வது வசனம். ஏற்கனவே ஆவியில் நிறைவேறிட்டு நீங்கள் ராஜாவோடு ராஜாதி ராஜாவுடைய மடியில் உட்கார்ந்துருக்கிறீங்க. இந்த பூமியிலையும் அப்பேற்பட்ட உயர்வான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். நான் உங்களை மனதார ஆசீர்வதிக்கிறேன். அந்த தாழ்மை குணத்துக்கு எதிராக இருக்கிற பெருமை குணமெல்லாம் உங்களை விட்டு நீங்கி போகட்டும் என்று மனதார ஆசீர்வதிக்கிறேன். நமக்குள்ளே இருக்கிற அந்த பெருமை பிடிச்ச அந்த அகங்கார குணம் அதெல்லாம் நீங்கி போகட்டும். கடைசி காலங்களில் அக்கிரம மிகுதியாவதினால் அன்பு தணிந்து போகுமா? அந்த அக்கிரம கிரியை எல்லாம் நீங்கி போகட்டும். ஆமீன். தாழ்மை, சாந்தம், தேவ ஆவியினால் உண்டாகிற ஆவிக்குரிய கனிகளால் நாம் நிரப்பப்படுவோம். அப்படியே மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் அப்படியே நம்மை ஆசீர்வதி.